இன்றைக்கி சிக்கன் வச்சு ஒரு Fry மாதிரி பண்ணுவேன். எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அந்த ரெசிபி ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி அண்ணனை பற்றி சொல்லி ஆகணுங்க. அண்ணன் வந்து பாய் கடை அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ ஆஃபீஸ் பக்கத்தில் கடை வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக சிக்கன் பீசஸ் வந்து வெட்டி கொடுப்பாங்க. இன்றைக்கி கூட எனக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்து அதில் போன்லெஸ் பண்ணி வெட்டி கொடுக்குறாங்க. சிக்கன் ரேட் வந்து ஒரு நாளைக்கு தகுந்த மாதிரி மாறும்ல. நான் போன அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 240 ருபீஸ் இருந்துச்சு. அண்ணன் சூப்பராக சிக்கன் வெட்டுவாங்க. 65க்குன்னா அதுக்கு எப்படி வெட்டணும், பிரியாணிக்கு எப்படி வெட்டணும், பாபிக்யூக்கு எப்படி வெட்டணும், அது மட்டும் இல்லை லாலிபப், விங்ஸு என்ன மாடலில் கேட்டாலும் அண்ணா அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. டைம் எடுத்து அதுக்கெலாம் எக்ஸ்ட்ரா சார்ஜும் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கடையில் வச்சுருக்கிற கோழி எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு கிரேடு தான் வாங்குவேன், சாப்பிட்ற பொருள் நல்லதாக கொடுக்கணும்பாங்க. அதே மாதிரி யாராவது கொஞ்சம் காசு கம்மியாக கொண்டு வந்தால் கூட அவங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு கொடுப்பாங்க. பாய் இருக்கிறத கொடுங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ரொம்ப கடவுளுக்கு பயந்து வேலை செய்கிற ஒரு மனுஷன். அதே மாதிரி 50 ரூபாய்க்கு இந்த பசங்கள்லாம் தனியாக ஸ்டே பண்ணியிருப்பாங்கல்ல, அப்படி கேட்டால் கூட அவங்களுக்கும் அண்ணன் வந்து சிக்கன் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு நாள் 150 சப்ஸ்கிரைபர் என்ன இருக்கும்போது அண்ணன் கடையில் இருந்த ஒரு கஸ்டமர் என்னை பார்த்துட்டு கேட்டாங்க, நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுவீங்களா, உங்களை பார்த்துருக்கேனே அப்படின்னு. அப்போல்லாம் நமக்கு ஆமான்னு சொல்கிறக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ பிடிக்குமா, கிண்டல் பண்ணிடுவாங்களா, ஏன்னா வீடியோ எடுக்க தெரியாது, எடிட் பண்ண தெரியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில். அப்போ அண்ணா ஏங்க நீங்கள் வீடியோ போடுறீங்களாங்க, சொல்லவே இல்லை, இந்தாங்க என் ஃபோனில் உங்களோட சேனல் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அண்ணாவோட ஃபோன் கொடுத்தாங்க. அதில் என்னோடய சேனல் எடுத்து கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணது. இப்போ ஒரு 1 இயருக்கு மேலெலாம் ஆயிடுச்சு அண்ணா கடைக்கு போய், ஒரு 1.5 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் அண்ணனை பார்த்த உடனே, என்னங்க வீடியோலாம் போடுறது இல்லையா, உங்கள் வீடியோ எனக்கு வரமாட்டேங்குதே அப்படின்னாங்க. இல்லைண்ணா நான் போடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அண்ணனுக்கு வந்து சேனல் எடுத்து கொடுத்தேன். எப்படியோ மிஸ் ஆயிருந்தது. ஸோ அப்போ இப்போ போடுறதில்லன்னு நினச்சேன். இல்லை நான் 50,000 வந்துட்டாங்கன்னு சொன்னேன். அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் தரேன். அண்ணா வந்து ஆடியோ ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே கடை வச்சுருக்காங்க. நிறைய ரெகுலர் கஸ்டமர் வச்சுருக்கிற ஒரு பர்சன். உங்களுக்கும் பல்க் ஆர்டர் வேணும், நீங்களும் பக்கத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அண்ணா கடையில் வாங்குங்க. நல்ல குவாலிட்டியான சிக்கன் கிடைக்கும். அதுக்கு நான் 100% அஷூரன்ஸ் கொடுப்பேங்க. இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நம்ம அண்ணன் அப்படிங்கிற ஃபீலோட பண்ணுறேன். உண்மையிலே ஒரு நல்ல மனுஷங்க. எனக்கு இந்த மாதிரி ரெகுலராக ஒரு ஷாப்புக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒரு பாண்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். அவங்கள பார்க்கும்போது நல்லா இருக்கீங்களான்னு அவங்க நம்மளை கேட்குறது, நம்ம கேட்குறது, ஃப்ரூட்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ஷாப் வச்சுருப்பேன். அங்கே இல்லை அப்படின்னா தான் எமர்ஜென்சினா தான் மற்ற பக்கம் போவேன். என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்காகலாம் கிடையாது. நான் ரெகுலராக போகிற ஷாப்பு ஒரு நல்ல ஷாப்புன்னு நான் ஃபீல் பண்ணதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் ரெசிபிக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா சீரகத்தையும் குருமிளகையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. அது குருமிளகு மட்டும் வறுக்கும் போது அந்த பொடு பொடுன்னு குருமிளகு வெடிக்கும். அந்த டைமில் கொஞ்சம் ஆஃப் பண்ணி அந்த குருமிளகு கரியறதுக்கு முன்னாடி பக்குவமாக எடுத்துடணும். கரிஞ்சிருச்சு அப்படின்னா அதோட ஃப்ளேவர்ஸே போயிடும், டேஸ்ட் எல்லாமே ஒரு மாதிரி ஆயிரும். ஏன்னா கரியறதும் தெரியாது குருமிளகுல, அதுக்காக சொல்கிறேன்.
ஸோ சீரகத்தையும் லைட்டாக அப்படியே ரோஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டையுமே வந்து இந்த கல் உரலில் தான் போட்டு இடித்து பவுடர் ஆக்கணும்னு கிடையாதுங்க. மிக்சியில் கூட நீங்கள் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கல் உரலில் பண்ணலாம், ஃப்ளேவர்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒன்றும் பாதியுமாக உடஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அப்போ அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வரமிளகால இந்த மாதிரி கலர் இருந்தால் கேன்சர் வந்துடும் அப்படின்னு சொன்னதுலேருந்து இந்த மாதிரி மிளகா பார்த்தாலே நான் தூர போட்டுருவேன். எனக்கு ஒரு பயம் மாதிரி வேஸ்ட் ஆகுதுன்னு தோணினாலும் ஒரு பயத்தில் தூர போட்டுட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் யாராவது பண்ணுவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நான் எப்போவுமே வந்து கோகோனட் ஆயில் தாங்க எடுப்பேன். ஸோ கோகோனட் ஆயில் போட்டு அந்த ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் குருமிளகு, சீரகம், கொஞ்சம் வரமிளகா, கறி லீவ்ஸ் எல்லாம் போட்டு அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ண விட்டுட்டு இது ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு போடணும். பூண்டும் எண்ணெயில் நல்லா வணங்க விடணுங்க. பூண்டை வந்து தட்டியோ அரைச்சோ நம்ம வந்து போடக்கூடாது, கட் பண்ணி தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இஞ்சி போட தேவையில்லை. சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறத போட்டு, பெரிய வெங்காயம் போடலாமா என்னன்னு தெரில, பட் நான் வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தாபாவில் சாப்பிட்டேங்க. அதை வந்து நான் என்னோடய டேஸ்ட்டுக்கு ஆல்ட்ரு பண்ணிட்டேன். அந்த தாபாவில் வந்து பவுட்ரு குருமிளகு சீரகம்லாம் போட மாட்டாங்க, வெறும் நிறைய குருமிளகு, நிறைய சீரகம், நிறைய வரமிளகா அப்படி பண்ணியிருப்பாங்க. பட் நான் அதை சாப்பிட்டு எனக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிச்சு. பட் குருமிளகு சீரகம்லாம் சாப்பிட முடியாமல் வேஸ்ட்டாக எடுத்து வைக்கிறதுனால நான் என்னோடய ஸ்டைலுக்கு அதை ஆல்ட்ரு பண்ண ரெசிபி தான் இது. ஸோ வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு சிக்கன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கணுங்க. நீங்கள் அண்ணன் சிக்கன் கட் பண்ணுற வீடியோ பார்த்துருந்தீங்கனாலே தெரியும் எப்படி பிரியாணிக்கு ஒரு பீஸில் போட்டால் தான் நல்லாயிருக்குமோ அதே மாதிரி இந்த சிக்கனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டால் தான் சிக்கன் பீசஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெயில் நல்லா வணங்கின ஆனியனு மசாலாவோட சிக்கனை கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அந்த மேலே வந்து அந்த கலர் வந்து மாறும்ல சிக்கனுக்கு, அப்படி எல்லா சிக்கன் பீசஸும் மாறினதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட்டு அதே நல்லா குக் ஆகும். ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் இன்றைக்கி அயன் கடாய் எடுத்திருக்கேங்க. இந்த அயன் கடாய் வந்து லாட்ஜ் பிராண்டோடது, எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அமேசானில் தான் இது வாங்கினேன். லிங்க் வந்து நீங்கள் அமேசானில் லாட்ஜ் கேஸ்ட் அயன் ஸ்கில்லெட்னு போட்டு பாருங்கள், வரும். இது வாங்கின வீடியோ இருக்குது எனக்கு, அது வேணால் நான் கீழே லிங்க் தரேன் டிஸ்கிரிப்ஷனில், உங்களுக்கு டைம் இருக்கும்போது பாருங்கள். ஸோ 10 நிமிஷம் கழித்து மூடி எடுத்தோம் அப்படின்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கும், பட் தண்ணி விட்டுருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மூட வேண்டியதில்லை, நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் குருமிளகு நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு சீரகத்தூள் வந்து நல்லா லாவிஷாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ இந்த உப்பு கூட ஆல்ரெடி உப்பு நல்லா ஆட் ஆகிருக்கும். இப்போ இந்த மசாலாஸ் எல்லாம் அந்த சிக்கனில் நல்லா கோட் ஆகிற வரைக்கும், அப்புறம் தண்ணி இருக்கிற தண்ணி நல்லா சுண்டி இப்படி ட்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடிங்க.
ஸோ எந்த ஸ்டைல் பிடிச்சிருந்தது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கொத்தமல்லி தழை ரொம்ப பிடிக்குங்கிறதுனால லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி தழை போடலாம், வேண்டாட்டி அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இதில் என்னென்ன ஆல்ட்ரு பண்ண முடியும் பண்ணி நீங்கள் ஏதாவது ரெசிபி ஆல்ரெடி பண்ணுவீங்க, உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ரிலேட்டட் ரெசிபி இருக்குனாலும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல்லேருந்து ஃபுட் வீடியோ, vlog video, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் ரெசிபி வீடியோவும் வரும். Thank you for வாட்சிங்.